ஓம் நம சிவாய. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம அக்கௌண்டன்சியில் எடுத்துக்காட்டு 20 அந்த சம் பார்க்கலாம். கவனிங்க, இப்போ நம்ம எப்போவுமே ஒரு சம் பண்ணும்போது நமக்கு என்ன இது கொடுக்கல அப்படின்னு முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணணும். நமக்கு என்ன கொடுக்கல அப்படின்னா தொடக்க முதல் நமக்கு என்ன செய்யலை, எங்கேயுமே கொடுக்கல. ஸோ தொடக்க முதல் கண்டடிக்கிறதுக்காக நம்ம முதல்ல எதை ஓப்பன் பண்ணணும்? நிலை அறிக்கை ஓப்பன் பண்ணணும். பொறுப்புகள், சொத்துக்கள். கடனீந்தோர் பொறுப்பு 15,000, வங்கி கடன் 25,000, அப்புறம் கை ரொக்கம் 10,000, சரக்கிருப்பு 28,000, கடனாளிகள் 40,000, பெறுதற்குரிய மாற்று சீட்டு 12,000, அரைகலன் 30,000. ஸோ நமக்கு வந்து இந்த சைடு வந்து நமக்கு 1,20,000 நமக்கு என்ன செய்து வருது. அப்போது இந்த 1,20,000-த்தில் இருந்து இங்கே உள்ள அமௌண்ட்டு 40 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 80,000 நமக்கு என்ன செய்ய கிடைக்கும். அதுதான் நமக்கு தொடக்க முதல். தொடக்க முதல் கண்டுபிடிச்சாச்சு. இப்போது வியாபார லாப நட்ட கணக்கு. வியாபார லாப நட்ட கணக்கில் பற்று சைடு என்னெல்லாம் வரும்னு சொல்லியிருக்கோம். தொடக்க சரக்கிருப்பு, கொள்முதல், அது ரொக்க கொள்முதல், கடன் கொள்முதல் ரெண்டும் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அதை கூட்டி காட்டணும். அதுக்கப்புறம் நம்ம உள்தூக்கு கூலின்னு சொல்லுவோம்ல, அதுதான் என்னது? கொள்முதல் மீதான தூக்கு கூலி. வேர்டு தான் மாறும், ஓகேங்களா? அதனால நம்ம குழம்பிக்க வேண்டாம். 3,000. அடுத்து இங்கே விற்பனை, ரொக்க விற்பனை 11,200, கடன் விற்பனை 88,800. அதை நம்ம என்ன செய்யணும்? கூட்டி வெளிக்காலத்தில் 1,00,000 மென்ஷன் பண்ணி காட்டியாச்சு. அங்கே எப்படி தொடக்க சொத்துக்கள் சைடு வந்து கை ரொக்கம் 17,000, சரக்கிருப்பு 11,000, கடனாளிகள் 60,000. அதில் இருந்து தான் நம்ம எதை கழித்து காட்டணும்? ஐயக்கடன் ஒதுக்க நம்ம கழித்து காட்டணும், ஓகேங்களா? அப்போ அதை நம்ம கழிச்சு ஐயக்கடன் ஒதுக்க நமக்கு இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கடனாளிகள் மீது 1% ஐயக்கடன் ஒதுக்கு. அப்போ கடனாளிகள் நமக்கு இங்கே எவ்வளோ இருக்குது? இறுதியில் 60,000. 1/100 அப்படின்னு நம்ம போட்டு மென்ஷன் பண்ணி கழித்து காட்டினோன்னா நமக்கு என்ன வரும்? 600 வரும், ஓகேங்களா? அதை நம்ம கழித்து வெளிக்காலத்தில் 59,400, பெறுதற்குரிய மாற்று சீட்டு 35,100, அரைகலன் 30,000. அப்போ அதுலேயும் தேய்மானம் கொடுத்துருக்காங்க. அரைகலன் மீதான தேய்மானம் நமக்கு எவ்வளோ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? 5%. அப்போ நமக்கு அரைகலன் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 30,000-ல் 5%, 30,000 இன்ட்டு 5/100 அப்படின்னு நம்ம போட்டோன்னா நமக்கு அரைகலன் மீதான தேய்மானம் 1,500. அதை கழித்து காட்டினோன்னா 28,500, ஓகேங்களா? அப்போது நம்ம இங்கே எல்லாமே போட்டாச்சு. அப்போ கடைசி நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கிது அப்படின்னா 1,51,000. ரெண்டு பக்கமும் என்ன செஞ்சிருச்சு? டேலி ஆகிட்டு. இதோட நமக்கு ஃபஸ்ட்டு சாப்டர் முடியுது. எடுத்துக்காட்டு சம் எல்லாமே முடியுது. இந்த சம் வந்து ரொம்ப ஈஸி. வியாபார கணக்கில் நம்ம என்னென்ன இதை எடுக்கணும், லாப நட்ட கணக்கில் நம்ம எதை எதை எடுக்கணும், எது நமக்கு கொடுக்கலையோ அதை முதல்ல நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இருப்புநிலை குறிப்பில் கடனாளிகள் மீதான ஐயக்கடன்.